ஓம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாட்ச குருச்சுக்ர சனி அம்ச ராகுவே கேதுவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி, பாரம்பரிய ஜோதிடர் மற்றும் திருமண பொருத்த நிபுணர். நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் கொடுத்து ஆல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ரெகுலர் பதிவுகள் உடனடியாக உங்கள் கவனத்திற்கு வரும். நம்ம சேனலை தொடர்ந்து நிறைய கோச்சார பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன் வரிசையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது உச்ச சூரியன், அதாவது சித்திரை மாதம் முதலாம் தேதி சூரிய பகவான் உச்சமடையக்கூடிய இந்த நாட்கள் மகர ராசி மற்றும் மகர லக்னத்திற்கு என்ன மாதிரியான பலன்கள் தரப்போகுது, எதிர்வரக்கூடிய இந்த ஒரு மாத நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். மகர ராசி மற்றும் மகர லக்னம் காலபுருஷனுக்கு பத்தாவது வீடு, சனி பகவான் மூலத்திரிகோணம் பலம் பெறக்கூடிய வீடு. இந்த ராசியில பிறந்த நபர்கள் அனைவருமே கடினமான உழைப்பாளிகள், சொல்லவே தேவையில்லை. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா குடும்பத்துக்காகவே வாழக்கூடிய நபர்கள். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே குடும்பத்தை சார்ந்து சிந்திச்சுட்டு வருமானத்தை சார்ந்து செஞ்சுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முடிவு எடுக்க போவாங்களான்னு கேட்டிங்கன்னா எடுக்க போவாங்க. அதே போல ரொம்ப வருஷம் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு வேலையில வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய அஞ்சு வருஷம் பத்து வருஷம் அப்படிங்கிற மாதிரி ஒரே இடத்துல இருந்து வேலை செய்யக்கூடிய நபர்கள், அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பேரும் புகழும் எப்பொழுதுமே இவங்களுக்கு இருந்துட்டே இருக்குமான்னு கேட்டிங்கன்னா இருக்கும். சலனங்கள் அதிகமாக சலனப்படுவாங்களான்னு கேட்டிங்கன்னா முடிவெடுக்க முடியாம சில சமயம் கன்ஃபியூஸ் ஆகும். ஏன்னு நீங்க கேட்கல, இந்த ராசியை பொறுத்தவரையும் ஏழாம் வீடு சந்திர பகவானா வீடா வரதுனால, சந்திரன் சனி பகவானுடைய காம்பினேஷன் வர்றதுனால எப்பொழுதுமே முடிவெடுக்கிறதுக்கு சலனப்படுவாங்க. இன்னைக்கு ஒரு மாதிரி நாளைக்கு ஒரு மாதிரி அந்த மாதிரி இருப்பாங்க. மனசு சோர்ந்த நிலையிலேயே இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். என்னதான் ஏழரை சனியோடைய தாக்கங்கள் படிப்படியா இவங்களுக்கு குறைஞ்சிட்டாலுமே கூட மன ரீதியான அழுத்தங்கள் இவங்களுக்கு அதிகமா ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதிகமா ஏற்படும். தான் என்ன செய்யறோம் அப்படிங்கிறது கூட சில சமயம் இவங்களுக்கு தெரியாம போயிருமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா தெரியாம போயிடும். இந்த ஏழரை சனியிலிருந்தே இவங்க என்ன பண்றாங்கன்னு இவங்களுக்கே தெரியல. ரெண்டாவது என்ன போயிட்டு இருக்கு, ஒரே மாதிரியா வாழ்க்கை இருக்குது, எதனால ஒரு ஏற்றம் இல்லை ஒரு இறக்கம் இல்லை, ஏழரை சனின்னு சொன்னீங்க, அதோடைய தாக்கம் இப்ப குறைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க, ஏன் வந்து பாத்தீங்கன்னா ஒரே மாதிரியான நிலைமையே போயிட்டு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்துல உங்களுக்கு சனி தசையோ சனி புத்தியோ நடக்கும்போது நிச்சயமா இதனுடைய ஏழரை சனியோடைய தாக்கங்கள் அதிகமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கும். பொதுவா மகரத்தை பொறுத்தவரையும் குடும்பத்துக்காகவே வாழக்கூடிய நபர்கள். அப்ப அந்த குடும்பம் அப்படிங்கிறத பொருளாதாரம் அதெல்லாமே சேர்த்தி வச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா சேர்த்தி வச்சிருக்கவே மாட்டாங்க. பத்து பேர் இருக்கிற இடத்துல இவங்க போனாலுமே சரி, அந்த பத்து பேர் சாப்பிட்றதுக்கு உண்டான பில்லை இல்லை எவ்வளோ பணம் செலவானாலும் கண்மூடித்தனமா முதல்ல எடுத்து செலவு பண்ணக்கூடிய நபர்கள். எந்த ஒரு விஷயத்தையுமே சேமிப்பு இன்னைக்கு என்ன அப்படின்னு தான் பார்ப்பாங்களே தவிர ஃபியூச்சர் என்ன அப்படிங்கறத இவங்க யோசிப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா யோசிக்கவே மாட்டாங்க.
இந்த ஃபியூச்சரை பத்தி சிந்திக்காத ஒரே சூழ்நிலையில தான் இவங்க தொழில வந்து பாத்தீங்கன்னா அடி வாங்கியிருப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா, இந்த ரெண்டரை வருட காலங்களும் தொழிலை நினைச்சு மன சுமைகளை அதிகமா பெற்றிருக்கக்கூடிய ராசி. அதே போல ஒரு பக்கம் தொழில் இருந்தாலுமே ஒரு பக்கம் குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து நல்லா பாத்துக்கிறேன், என்னுடைய அப்பா அம்மாவை நல்லா பாத்துக்கிறேன், இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னா சின்ன வயதுல இருந்தே பொருளாதாரத்தை நான் தான் எடுத்துக்கிட்டேன். என்னுடைய அண்ணனா இருக்கட்டும் தங்கச்சியா இருக்கட்டும் எதுவும் பெருசா எங்க அப்பா எங்க அம்மாவுக்கு பெரிய பொருளாதார உதவி கொடுக்கறது இல்லை, நான் தான் மாசமானா பணம் கொடுத்துட்டு இருக்கிறேன், என் சம்சாரத்துக்கு தெரியாம கொடுக்குறேன். இந்த மாதிரிலாம் இருக்கும் பட்சத்துல இன்னைக்கு அவங்க உங்களை மதிச்சாங்களான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா மதிச்சிருக்கவே மாட்டாங்க. என்னைக்காவது வரக்கூடிய அண்ணனையோ எப்பாவது உதவக்கூடிய தங்கச்சியோ பெருசா பேசுவாங்க, உங்களை தனிச்சு வச்சு பேசுவாங்களான்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஓரவஞ்சனைன்னு சொல்லக்கூடிய சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கடந்து பல பிரச்சனைகளை கடந்து வந்திருக்கீங்க. இனி எப்படி இருக்க போகுது? இது சூரிய பகவான் உங்களுக்கு அஷ்டமாதிபதியா ஆகிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அஷ்டமாதிபதியா ஆகிறாரு. இவர் நாலுல உச்சம் பெறக்கூடிய கிரகமா இருக்காரு. உங்களோட ராசிநாதன் நாலுல நீசமாகும் போது, அதாவது மேஷத்துல நீசமாகும் போது இவர் உச்சமாகுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உச்சமாக போறாரு. இந்த அஷ்டமாதிபதியை நினைச்சு நீங்க ஃபர்ஸ்ட் வருத்தப்பட தேவையான்னு கேட்டீங்கன்னா தேவையில்லை. அது நாலாம் இடத்தோடு சம்பந்தப்படுறாரு. அப்ப முதல்ல வந்து மகர ராசி மற்றும் மகர லக்னத்தை பொறுத்தவரை என்ன கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரிய பகவான் கிட்ட நாலாம் இடத்துல போய் இருக்கிறதுனால முதல்ல வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த வீடுனாலதான் நிறைய பேர் எங்களை அவமானப்படுத்திட்டாங்க, சொந்த வீடு இல்லை அப்படின்னு சுத்தியும் அவமானமா இருக்குது. ஆல்ரெடி நாங்க வீடு வச்சிருந்தோம், சில கடன் சுமைகளால, தொழில ஏற்பட்ட கடன் சுமைகளால எங்களால அந்த வீட்டை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. இப்ப ப-, இப்ப இழந்தாலுமே வந்து வாடகை வீட்டுல வசிக்கிறது உங்களுக்கு எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது தெரியும். ஒரு வருடத்துக்கு ஒருக்கா நான் வீடு மாத்திட்டே இருக்கிறேன். என்னால வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கவங்க கூட வாடகைக்கு இருக்க வீட்டுல கூட அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியல, நாங்க சுதந்திரமா இருந்து பழகிட்டோம் அப்படிங்கிற மாதிரியான நபர்களுக்கு இந்த நேரம் நீங்க இருக்கிறத விட்டுட்டு ஒரு அடுத்து ஒரு பகுதியில பத்து இருபது கிலோமீட்டர் வித்தியாசத்துல நான் ஒரு வீடு பார்த்திருக்கேன், ஒரு இடம் பார்த்திருக்கேன், அது வாங்கலாமா, இந்த நேரம் சப்போர்ட்டிவ் பண்ணுமா அப்படின்னா நிச்சயமா சப்போர்ட்டிவ் பண்ணும். அதே போல அரசாங்க சம்பந்தப்பட்ட லோன் வாங்கி இந்த வீட்டை நான் கட்டலான் இருக்கேன், இந்த நேரம் எனக்கு ஓகே ஆகுமா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளுக்கு நிச்சயமா அரசாங்கம் சம்பந்தப்பட்ட லோனுகளும் சரி, உங்களுக்கு இடமாற்றத்தினால் ஏற்படக்கூடிய வீடு யோகமும் சரி, ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரா சூரிய பகவான் கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல அஷ்டமாதிபதி நாலுல உச்சம் பெறறதுனால இத்தனை நாளா உங்களுடைய உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஆதரவு உங்களுடைய அம்மா சைட்ல இருந்திருக்கவே இருந்திருக்காது. எத்தனை நீங்க சொல்லியும் அது அவங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய அக்காக்கோ தங்கச்சிக்கோ ஏதாவது பெருசா சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால நிறைய மன உளைச்சல்கள், அதாவது அவமானப்பட்ட உங்களுக்கே அவமானப்படுத்தியவங்க முன்னாடியே உங்களுடைய அம்மா வந்து அம்மாவோ அப்பாவோ இருக்கட்டும் அவங்களுக்கு அதிகமா சப்போர்ட் பண்றது, உங்களை வந்து பாத்தீங்கன்னா தகுதி குறைவா நினைக்கிறது, இது எல்லாமே தான் ஓடிட்டு இருந்தது. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் அவங்க உங்களுடைய அக்காவா இருக்கட்டும், தங்கச்சியா இருக்கட்டும், உங்க அவமா அம்மாவா வந்து பாத்தீங்கன்னா நிச்சயமா ஒரு அவமானப்படுத்தக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும். திருப்பி பிரிஞ்ச உறவுகள், உங்களை விட்டு ஓடுன உறவுகள் எல்லாமே நீ தான் பரவாயில்ல, அவங்க எல்லாம் என்னை இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னு திரும்பி வந்து சேரக்கூடிய காலங்கள் வந்து விட்டதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து விட்டது. சூரிய பகவான் பலம் பெறுகிறார். அப்ப அப்பாவோடைய ஆதரவு ரொம்பமா அப்பாவோடைய சொத்து என்கிட்ட இருக்குதுங்க, அதை வந்து அனுபவிக்கவும் முடியல, விற்கவும் முடியல, எங்க அப்பா சரி சமமா பங்கு பிரிச்சு தர மாட்டேங்கிறாங்க, அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ் ரொம்ப அதிகமா இருக்கு. இப்ப மகரத்துக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பா மகன் பிரச்சனைகள் சொல்ல தேவையே இல்லை. சனி பகவான் அவர் பாட்டுக்கு ஆட்சியா இருந்து மேஷத்தை பாக்குறாரு, அங்க சூரியன் இருக்காரு. நிச்சயமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டும். மகன் கரவு கணவன் மனைவி உறவுலையும் சரி, அப்பா மகன் உறவுலையும் சரி அதிக பிரச்சனைகள் வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். ஏன்னு கேட்டீங்கன்னா புதன் பகவான் இன்னைக்கு கோச்சாரத்துல வந்து உங்களுடைய ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் நீசமாயி ராகுவோடன் கண்டிப்பா இணைஞ்சு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா பாதிப்பு அடைஞ்சிருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து அப்பாவோடைய ஆதரவு ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து எனக்குன்னு கொஞ்சம் கம்மியா கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பிரச்சனைக்கு போகலான்னு காத்துட்டு இருந்த உங்களுக்கு இனிமேல் அவங்களே காம்ப்ரமைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான சொத்தை வர இருக்கக்கூடிய நாட்கள்ல பிரிச்சு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பிரிச்சு கொடுப்பாங்க. அதே போல சூரியன் பலம் பெற்ற இதனால குடும்பத்துல ஒரு மரியாதை ஒரு கௌரவம் எல்லாம் இருந்துதான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருந்திருக்கவே இருந்திருக்காது. என்னைய பார்த்து ஆஹ் வணக்கம் வச்சவங்க எல்லாம் இன்னைக்கு என்னுடைய குடும்பத்தை பார்த்து இப்படின்னு சிரிச்சுட்டு போற நேரம் வந்துருச்சுங்க. இந்த ஒன்றரை ரெண்டு வருட காலமாக எல்லாமே தலைகீழா போயிருச்சு. பூர்வீக சொத்தெல்லாமே எதுவுமே கிடைக்கவே மாட்டேங்குது. தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், யாராவது ஒருத்தருக்காவது பிரயோஜனமாகும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம், எதுவுமே நடக்கவே மாட்டேங்குது. எந்த ஒரு குடுக்கல் வாங்கலையும் பிரச்சனைகளான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பிரச்சனைகள். எவ்வளவு பெரிய அறிவாளியாக நீங்க இருந்திருந்தாலுமே அந்த அறிவு இன்னைக்கு உங்களுக்கு பயன்பட்டுச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பயன்பட்டிருக்கவே பயன்பட்டிருக்காது. ஏதோ ஒரு சுச்சுவேஷனுக்காக நீங்க மத்தவங்க கிட்ட ஐடியா கேட்க வேண்டிய சூழ்நிலை எல்லாமே ஏற்பட்டுருச்சு. இனி வரக்கூடிய நாட்கள்ல இந்த மாதிரி ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படாது. சூரியன்கிறது வந்து பாத்தீங்கன்னா திட்டம், கனவு, கற்பனை, ஆசை இதெல்லாம் அதிகமா இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் மேஷத்துல உச்சம் அடையும் போது இதனுடைய எண்ணம், தாக்கம், சிந்தனைகள் எல்லாமே நமக்கு அதிகமா இன்னும் தோன்றதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. அவர் போய் இப்ப வந்து அஷ்டமாதிபதியாய் நாலுல உச்சம் பெற்றாலுமே இப்போ ஒரு வீடு வாங்க போறீங்க இந்த நேரத்துல கண்டிப்பா ஏதாவது ஒண்ணு பண்ணி பெரிய வீடா வாங்கிடணும், அப்புறம் லோன் கட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்தை, அது அதிர்ஷ்டம் சார்ந்த எண்ணங்களையும் அதே போல நமக்கு நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பட்ஜெட் திட்டம் போடக்கூடிய கனவு. ஒரு சின்ன வீடு வாங்கலான்னு போனோம், அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வீடு பிடிச்சிச்சு, அதுக்கு அதை வந்து எதா இருந்தாலும் பரவாயில்ல பாத்துக்கலாம் அப்படிங்கிற தைரியம் அதிகமா இருக்கும். ஆசைகள், இடம் சார்ந்த ஆசைகள் உங்களுக்கு அதிகமா ஏற்படுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படும். ஒரு கார் வாங்க போறீங்க, இருக்கிறதுலே வந்து சின்ன கார் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி போயிருப்பீங்க. அங்க போய் பார்த்தா வேற கார் வாங்கலாம், கொஞ்சம் அதிகமா விலை கொடுத்து வாங்கலாம், பரவாயில்ல லோன் கட்டிக்கலாம், வீடா இருந்தாலும் லோன் கட்டிக்கலாம், கொஞ்சம் வருஷம் இழுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி திடீர் திடீர் முடிவுகள், திடீர் ஆசைகளால முடிவுகள் வந்து பாத்தீங்கன்னா மாற்றத்துக்கு உட்படுமான்னு கேட்டீங்கன்னா இனி வரக்கூடிய இந்த சூரிய பகவான் ஒரு மாசம் இருக்கக்கூடிய நாட்களுமே இது ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு சிந்தனைகளை கொடுக்கும். அதன் சார்ந்த ஆசைகளை அதிகப்படுத்துமான்னு கேட்டீங்கன்னா அதிகப்படுத்தும். அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கோச்சாரம் உங்களுக்கு வந்து ஒரு பயமுறுத்தக்கூடிய கோச்சாரமா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்கவே இருக்காது. எதிர்பாராத திட்டங்களையும் எதிர்பாராத திருப்பத்தையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய கோச்சாரம். மன மகிழ்ச்சியா தான் இருப்பீங்க. அஷ்டமாதிபதி நாளுக்கு வந்தாலும் நீங்க கவலைப்பட தேவையில்லை. இடம் வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டுமே அது தன்னுடைய வேலையை காமிக்குமோ தவிர உடல் ரீதியா கொஞ்சம் கவனமா இருக்கிறது பெஸ்டான்னு கேட்டீங்கன்னா பெஸ்ட்டு. இது சேராத பொருட்கள் அனைத்துமே அவாய்ட் பண்றது பெஸ்டா இந்த ஒரு மாத காலங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அவாய்ட் பண்றது பெஸ்ட். அதே போல வேகமாக செயல்படுறதுக்கு, விவேகமாக செயல்படுறதுக்கு, வருமானம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதிக ஈடுபாடும் ஆர்வமும் இந்த நேரத்துல அதிகரிக்கும். ஆக மொத்தம் இந்த கோச்சார காலங்கள் உங்களுக்கு உடல் ரீதியான சின்ன சின்ன தொந்தரவுகளும் சரி, அடுத்தது வீடு இடம் வாங்குவதற்கு ஒரு நல்ல ஒரு யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்குமா சூரிய பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. இப்ப நீங்க கேட்டுட்டு இருந்த அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னா கோச்சார பலன்கள் தான். நாற்பதுல இருந்து அறுபது சதவீதம் மட்டுமே பொருந்தும். தனிப்பட்ட ஜாதகத்தை நம்ம எடுத்து தசாபுத்தி நடப்பு அந்தரம் கணிக்கும் போது கிரகம் பெற்ற பலம் பலவீனம் அடிப்படையில பலன்கள் கூடவோ குறையவோ செய்யும் அப்படிங்கிறதுல ஒரு பொது மாற்றம் இல்லைங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை நீங்க ஆலோசனை பண்ண விருப்பப்பட்டா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் வணங்கக்கூடிய நரசிம்மர் உங்க எல்லோருக்குமே நல்ல வளமான வாழ்க்கை ஏற்படுத்தி தர நான் நிச்சயமா பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களெல்லாம் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் அஸ்ட்ரோ புவனேஸ்வரி. நன்றி, வணக்கம்.